ரா ராஜபாண்டி, எம்எஸ்சி சிஎஸ். பிறந்த தேதி இரண்டு பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. வேலை சீனியர் சாஃப்ட்வேர் டெவலப்பர், சென்னை. நிறம் மாநிறம். சம்பளம் அறுபதாயிரம். ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி. தந்தை பெயர் திரு மா ரவிநாடார். தாய் பெயர் திருமதி ரா மீனா. உடன் பிறந்தோர் அண்ணன் ஒன்று. திருமணமானவர். தம்பி ஒன்று. திருமணமாகவில்லை. முகவரி எக்ஸ் எம் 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 முத்தையா நாடார் சந்து, திருத்தங்கல், ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்து நூற்று முப்பது, சிவகாசி, விருதுநகர் மாவட்டம். எதிர்பார்ப்பு டிகிரி முடித்த பெண். தொடர்புக்கு பிளஸ் ஒன்பது ஒன்று ஆறு மூன்று எட்டு மூன்று ஐந்து ஒன்று ஒன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம். பெயர்.